அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. பதிமூணாம் தேதி பௌர்ணமி, காலையில் பத்துக்காணி கோவில், காலைல ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ரெண்டரை மூணு வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் அன்னதானம் நம்ம நண்பர்கள் எல்லாம் பண்ணுவாங்க. இது பௌர்ணமிக்கு பிளான் பண்ணுறவங்க இதை கரெக்டாக பிளான் பண்ணிங்க. உங்களுக்கு ஏதாவது உணவு ஏற்பாடு வேணும், காலையில் பத்து காணியில் குளிக்க இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் Sai Siva nine double four two six three six three six த்ரீன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து அது ஒரு விஷயம் வந்து சரியாக பண்ணலை, ஒரு ஒரு கார் கம்பெனி டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு சொன்னோடனே நான் அதை வந்து என்னுடைய வகுப்பு தோழர், என்னுடைய ரொம்ப நெருக்கமான நண்பர், என்னுடைய குரு வந்து நம்பர் ஒன்னாக இருக்கார் அந்த ஒரிஜினல் ஓ கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒரு டிபார்ட்மெண்ட்டு எம்டி அண்ட் சிஇஓ இருக்கார். அவருக்கு நான் சொன்னேன், வேணும் சாரி இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. The moment அந்த கொஸ்டினை நான் வந்து அவங்களுக்கு கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக எது ப்ராப்ளமேட்டிக்காக இருந்ததோ அது வந்து சீர்படுத்தப்பட்டது. எனக்கு பிரச்சனை தீர்ந்தது. ஆனால் இதில் என்னென்னா, நான் சொன்ன விஷயம் வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு யாரோ தெரியும், நான் உடனே சொல்கிறேன், உடனே நடந்துருச்சு. இது இன்னொரு கஸ்டமருக்கு, அவன் படிக்காத ஒரு கால் டிரைவராக இருக்கா, கால் டாக்ஸி டிரைவராக இருக்கலாம், ஓன் யூஸ் வண்டி வச்சுருக்கலாம், படிக்காத ஆள் ஒரு விவசாயியாக இருக்கலாம், அவங்களுக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னால் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அப்போது படிக்காமல் நான் போயிருந்தேன்னா இது சத்தியமாக சாத்தியமாக இருக்காது. படிப்போட அவசியம் இன்றைக்கு நான் மீண்டும் ஒரு முறை புரிந்து கொண்டேன். ஸோ அந்த படிப்பை கொடுத்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மூன்றாவது விஷயம், எனக்கு வந்து நான் ரொம்ப மதித்து ரொம்ப லவ் பண்ணி பழகிற யாராவது நான் சொல்கிறத கேட்கல அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு உச்சக்கட்ட கோபம் வரும் பார்த்தீங்களா?
அந்த கோபம் வந்து வர பட்சத்தில் நான் உதிக்கிற வார்த்தை என்னவாக இருக்குன்னா, செத்தாலும் சாவு கூட வந்துடாது, நான் செத்தா கூட என்னை பார்க்க பார்த்து பா என் முகத்தை கூட செத்தப்புறம் பார்க்க வந்துடாத அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நண்பர் கேட்டார், ஒரு ரொம்ப நெருக்கமான நண்பர் இன்றைக்கு காலையில் என்னை கேட்டார். அப்போ சொக்கலிங்கம் நீ நல்லா பேசுகிற, பட் இப்போ ச ஒரு சமீபத்தில் ஒரு ஒரு பிரச்சனை நடந்தது, நீ இவ்வளோ பாசிட்டிவாக இருக்க, நீ வந்து ஒருவரிடம் சண்டை போடும்பொழுது நீ வந்து வார்த்தைகளை கடினமாக உபயோகப்படுத்தலை, அதனால் வந்து செத்தாலும் என் முகத்தை பார்க்க கூட வந்துடாத, நான் செத்தாலும் அப்படின்னு சொல்லி நீ உன்னை நீ அந்த வார்த்தையை சொல்கிற, அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. ஆக்சுவலாக நான் சொன்னது வந்து ரொம்ப சிம்பிள், நீ நல்லா புரிஞ்சுக்கணும். நான் என்னோட என்னோட மீனிங் இதுதான். நான் ஒவ்வொரு முறை நான் இதுக்கு முன்னாடி பழனிவேல்ட்ட திட்டியிருக்கேன், நான் வந்து பாலாஜியை திட்டியிருக்கேன் எங்கள் டீமில், சமீபத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர் திட்டியிருக்கேன். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வேடிக்கையான விஷயம். நான் இப்போ வந்து உதாரணத்துக்கு ரமேஷ்னு ஒருத்தர்கிட்ட நான் சொல் பேசுகிறேன். ஓ ரமேஷ், நீ பண்ணுறது தப்பியா, நான் உன்னை எவ்வளோ பெரிய இடத்துல வச்சுருந்தேன், நீ இது மாதிரி அல்பமாக நடந்துக்கிட்டியே, இதுதான் ஒரு மேட்ரா, நீ செத்தாலும் என் மூஞ்ச கூட பார்த்துட, நான் செத்தா கூட என் சாவுக்கு வந்துடாத அப்படின்னா உனக்கு முன்னாடி நான் செத்து போயிடுவேன், நீ நல்லா நூறாண்டு காலம் வாழணும் அப்படின்றது அதோடைய அர்த்தம். நான் அதாவது நான் எனக்கு என்னோடய மரணம் முன்னாடி தான் வரும், உன்னோட மரணம் எனக்கு அப்புறம் தான் வரும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணமும் அதில் புதஞ்சிருக்கு. ரெண்டாவது வந்து நெகட்டிவாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த தகுதி கூட இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். நான் அந்த அர்த்தத்தில் சொன்னேன்னா சொல்லலையான்றதுல இங்கே விவாதம் வேண்டாம். பட் நான் சொல்லக்கூடியது யாராவது அது போல் நான் திட்டியிருந்தேன் அப்படின்னு சொன்னால் இந்த தர ஒரு பத்து பதினஞ்சு இடங்களில் நான் உபயோகப்படுத்தியிருப்பேன் அந்த இந்த மாதிரி. அப்போ அது வந்து to the core love and affection இருக்குன்னு அர்த்தம் அவங்க மேலே. அப்போது அவங்க அதை என்னை என்னை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, என்னை மிஸ்ஹேண்டில் பண்ணுறாங்க, என்னை மிஸ் இன்டரப்ட் பண்ணுறாங்க, மிஸ் இன்டர்பரேட் பண்ணுறாங்க, இது மாதிரி அடுக்கிக்கொண்டே போகலாம். ஏதாவது பண்ணாதான் வந்து இந்த வார்த்தைகள் வரும். திரும்பவும் சொல்கிறேன், அவன் நண்பர்கிட்ட சொன்னதான் உங்களுக்கு சொல்கிறேன், யாரை நீங்கள் திட்டினாலும் திட்டலாம், அவங்க நம்மளோட அதிக நாள் வாழ்ந்துட்டு போட்டோம். அவங்கள நீ நீ செத்தா கூட உன்னை வந்து நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னா நாம் அதிக நாள் உயிர் வாழ்வோம், அவங்க குறைவான நாள் உயிர் வாழ்வாங்க. அந்த அர்த்தத்தை வந்து ஒரு சண்டையில் கூட நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த நம்ம நான் சீக்கிரம் எனக்கு மரணம் வரட்டும், உனக்கு லேட்டாக வரட்டும் அப்படின்றது தான் என்னுடைய ஸ்டைலு. இது சொக்கலிங்க நீ சொல்கிறது சரியாக தவறா, இப்படி நீ எல்லாம் உபயோகப்படுத்தலாமா? ஆனால் அந்த கேள்வி வேண்டாம், அது தலைவலி தனக்கு வந்தால் தான் தெரியும்.
எப்படி நீங்களாம் வந்து ஒரு நாலு பேர் இந்த விவேக் ஒரு படத்தில் மல்லாக்க படுக்க வச்சு நாலு பேர் பிடிச்சி வச்சுப்பாங்க, மாளவிகா படத்தில், கார்த்திக் படத்தில், அது போல் உங்க நாலு பேர் பிடிக்க வச்சு குப்புற படுக்க போட்டு குத்து குத்துன்னு முதுகில் குத்துங்கன்னா அந்த வலியோட அந்த ரணத்தோடைய வலி உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் ஃப்ரீ அட்வைஸ் வேணாம், நான் சொன்னதோட அர்த்தம் இதுதான். அண்டு இன்னொரு விஷயம் வந்து, கொசு உங்கள் கையில் கடிக்குது அப்படின்னு சொன்னால் நான் புத்தர் வழியில் தான் இருப்பேன், கொசுவை அடிப்பது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை விட்டுட்டு இருந்தீங்கன்னா கொசு கடிச்சு உங்களுக்கு மலேரியா வரலாம், டெங்கு வரலாம். ரெண்டாவது வந்து நான் வந்து சட்டப்படி தான் நடப்பேன்னு சொல்லிட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து, அப்புறம் முனிசிபல் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி, அப்புறம் ஹைகோர்ட்டு போய் சுப்ரீம் கோர்ட் போய், இதெல்லாம் பஞ்சாயத்துக்கே ஆகாது. சில விஷயத்துல சில விஷயத்தில் சில நடவடிக்கைகள் நீங்கள் எடுக்கணும்னா அது முளையோடு கிள்ள கிள்ளப்பட வேண்டும். அது அடி அடி வேரோடு அதை வந்து எடுத்து தூக்கி போடணும். அது it has to it has to happen, it has to happen, அவ்வளோதான். அப்போ இந்த இடத்துல வந்து எப்படி போரில் தர்ம நியாயங்கள்லாம் கிடையாதோ அதே போல் ஒரு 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 சில இடங்களில் நீங்கள் தர்ம நியாயங்கள் பார்க்க முடியாது. அதனால் நீங்களும் இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஃபேக்ட் நேற்று கூட ஒரு எங்களோட குரூப்பில் ஒரு மெசேஜ் போடும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நான் என்ன நான் இப்போ எதுவும் நான் எக்ஸ்ட்ராலாம் சொல்ல மாட்டேன் அந்த குரூப் மெசேஜில், அதை அப்படியே கம்யூனிகேட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை பாண்டிச்சேரி மனோகர் போயிருக்காரு, அவங்க போயிருக்காங்க, அப்படி நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்கிறாங்க. இது எனக்கு எதுக்கு, சொன்ன ஆள் தெரியும், நீங்கள் வந்து பேசி முடிவு எடுத்துங்க, அப்போ புறம் பேசக்கூடாதுன்றதுக்காக இந்த விஷயம். அதனால் வந்து குடும்பமான வரைக்கும் யாராவது யாரை பற்றியாவது பேச வராங்கன்னா உடனே ஃபோனை போட்டு ஸ்பீக்கரில் ஸ்பீக்கர் மோடில் அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு யார் குறை சொல்கிறாங்களோ இது போல் சொல்கிறாங்க, இது சரியா அப்படின்னு கேட்டுறது வந்து உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கும். இன்ஃபேக்ட் வந்து அதுதான் சரியான வழிமுறையும் கூட என்பது என் தாழ்மையான கருத்து. நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்களில் இதை ஒத்த விஷயங்கள் தான். ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இடம், அந்த இடத்துல ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க. அவங்க கூடுறதுக்கான பர்பஸ் என்னன்னா வந்து அதுக்கான காரணம் என்னன்னா, புத்தர் வரப்போறார். சொத்து, சுகம், பணம், புகழ் அத்தனையும் உதறி தள்ளிட்டு ஆசைதான் அத்தனை துன்பங்களுக்கும் காரணம் என்று உலகத்துக்கு போதித்து வரக்கூடிய புத்தர் வந்து வரப்போறாரு ஸ்டேஜில் அப்படின்னு ஒரு விஷயம். எல்லாம் அவளோட காத்திருக்காங்க. அப்படியே வந்து அப்படியே ஒரு பின் ட்ராப் சைலன்ஸு. ஒரு பின் ட்ராப் சைலன்ஸ்னால் ஒரு சின்ன பின் கீழே வந்தால் கூட நமக்கு சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு சத்தமில்லாத ஒரு இடம்.
புத்தர் வராரு. எல்லாருமே புத்தம் சரணம் கச்சாமி, அந்த சரணகோஷம் வந்து விண்ணை பிளக்கக்கூடிய அளவுக்கு அப்படியே அப்படியே பார்த்தாலே ஒரு ஒரு ஜெஜான்டிக் லுக்கு, ஒரு ஒரு பெரிய தேஜஸ். அவர் வந்த உடனே அவருடைய சீடர்கள்லாம் அப்படியே வந்து உட்கார்றாங்க. புத்தர் வந்து சில விஷயங்கள் சொல்கிறார் மக்களுக்கு. ஆசைதான் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம், ஆகவே தயவுசெய்து ஆசைப்படாதீர்கள், ஆசையை அறவோடு தூக்கி எறிந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி தன் உரையை முடிக்கிறாரு. உடனே திரை அப்படியே கீழே வருது. அந்த நாடகம் முடிஞ்சு விடுகின்றது. அது ஆக்சுவல் புத்தர் கிடையாது, அது நாடகம் தான். ஆனால் தத்ரூபமாக செய்யப்பட்ட நாடகம், நடித்து காட்டப்பட்ட நாடகம். ஒரு ஒரு சில நேரம் ஒரு ஒரு சில வினாடிகள் கழித்து, நொடிகள் கழித்து அந்த ஒருவரை வந்து மைக் பிடித்து, இன்றைக்கு நான்கு நாடகங்கள் பார்த்தோம், இதில் மிக சிறந்த நாடக நடிகர் அப்படின்ற விருதை வந்து நாம் வந்து புத்தராக நடித்தவருக்கு தான் கொடுக்க போகிறோம். அவர் புத்தராக நடிக்கலை, புத்தராகவே மாறிட்டார், அதனால் அவருக்கு தங்க கோப்பையை பரிசாக கொடுக்க போகிறோம்னு சொல்லிடுவாங்க. இவர் மேக்கப்லாம் கலைஞ்சிட்டு இருப்பார் இல்லையா புத்தர். இப்போ அந்த காவி வேஷ்டி அதெல்லாம் வந்து பாதி எல்லாம் அவுத்து போட்டு நின்றுருப்பார். அந்த பாதி தான் பாதி துணி தான் உடம்புல இருக்கும், எல்லாத்தையும் கலைஞ்சிட்டு. இந்த விஷயம் மைக்கில் இவர் பேரை சொன்ன உடனே அப்படியே கடகடன்னு ஓடுறாரு, ஐயோ தங்க கோப்பை தங்க கோப்பைன்ட்டு. நடுவில் வந்து ஏதோ ஒரு மேடு பள்ளமாக இருக்கும் அந்த ஸ்டேஜு, தவறி விழுந்துருவார். அப்போ அந்த ஸ்டேஜு கீழே இருந்து ஒருத்தன் சொல்லுவான், அத்தனைக்கும் ஆசைப்படாதுன்னு சொன்ன புத்தர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, ஆனால் நம்ம புத்தர் ஆசைப்படுறாரு, அதுதான் துன்பத்துக்கு காரணம், இப்போ காலிலேருந்து ரத்தம் வருது இல்லையா அப்படின்னு கமெண்ட் சொல்லிட்டு போயிடுவார். இது நமக்கு விஷயம் அல்ல. இந்த இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் புத்தராக நிறைய பேர் நடிக்கிறாங்க. மனிதர்களுக்கு வந்து புத்தராக நடிக்க தெரிகின்றது. அதனால் வந்து அவங்களுக்கு தங்க கோப்பை பரிசும் காத்திருக்கின்றது. நாம் வந்து இது போல் மனிதர்களை நாம் இனம் கண்டு கொள்ள தான் வேண்டும். கண்டு கொண்டு அது வந்து பிரபஞ்ச பேராற்றல் எப்படின்னா, உங்களுக்கு அதுக்கான நாலேஜ் இல்லைன்னு நினைக்காதீங்க. மேபி நாலேஜ் இல்லைன்னு கூட நீங்கள் நினச்சிக்கங்க. உங்களுக்கான அதுக்கான தகுதி இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனி டைம் நீங்கள் வந்து பிரபஞ்சத்தோடு ஏந்து செயலாற்றக்கூடிய மனிதர்னா ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க தவறானவர்கள், அவர்கள் வந்து பேராசை பிடித்தவர்கள், எல்லாம் எனக்கு அத்தனைக்கும் ஆசைப்படக்கூடிய ஒரு மனிதராக அவங்க இது வரைக்கும் நடித்திருந்த பாத்திரம் வந்து ஒரு பொய்யான கதாபாத்திரம் என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துடும். அப்போது நீங்கள் ரெண்டு விஷயம்தான். ஒன்று, கண்டுபிடிக்கலாம் புத்தராக மனிதர்கள் நடிப்பதை. நடிக்க தெரியலன்னா நீங்கள் நடிக்காதீங்க. அப்போது யார் புத்தராக நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்ச பேராட்டம் ஒரு குறிப்பாக கொடுத்து விடும். இது கவனமாக இருங்க. நீங்கள் தவறானவர்களை கவனி கணிக்கணும், தவறானவர்களை கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் வந்து தயவுசெய்து புத்தனாக மாறுன்னு நான் சொல்லலை, தயவுசெய்து நடிக்காதீர்கள் என்று சொல்கின்றேன். இது ரெண்டாவது விஷயம் வந்து, இது நடக்கணும்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன இது ஒரு ஒரு கதை தான். ஒரு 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 இளைஞன் வந்து ரயில் பட்டியலில் ஏறுவான். அவன் மார்பை வந்து அழுத்தியவாறு ஒரு ஒரு டப்பா வச்சுருப்பான். எதுக்கு இருந்தவர் கேட்பார், என்னப்பா அது டப்பா, இவங்க எங்கே பார்த்தாலும் வந்து அதை வச்சுக்கிட்டே சுற்றுறியே அப்படின்னு. இல்லையா, இது வந்து ஒரு விலையுயர்ந்த செ செருப்பு, இதை வாங்க தான் இந்த ஊருக்கே வந்தேன், இது எந்த ஊர்லேயும் கிடைக்காது, இப்போ இங்கே கிடைக்காம போயிருந்தேன்னா நான் பைத்தியமாக பிடிச்சிருக்கேன் ஐயா, என்ன இப்படி கேட்டுட்டீங்க, மென்டலாகவே ஆயிருப்பேன். அப்படியே அவ்வளோ சிறப்பான செருப்பா, இந்த செருப்பு எங்கேயுமே கிடைக்காதுய்யா, தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கேயுமே கிடைக்காது, இந்த ஊரில் மட்டும் தான் கிடைக்கும், இந்த ஊரில் ஒரே ஒரு ஆள் தான் பண்ணுவார், மாதத்துக்கு ஒரு செருப்பு தான் பண்ணுவார், என்னோடய நேரம் எனக்கு பண்ணி கொடுத்தாரு, நான் அதனால் இருந்து வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னும்போது எங்கே காமி அப்படின்னு சொல்லும்போது அந்த பொட்டலத்தை பிரித்து அந்த டப்பா பிரித்து காமிப்பான். இது அழகாக இருக்கேன்னு பார்க்கும்போது திடீர்னு வந்து ஒரு வண்டி சடார்னு ஒரு பிரேக் அடித்தோடனே அந்த செருப்பு கீழே விழுந்துடும். வண்டி வேகமாக வேறு போயிட்டுருக்கும். ஏதோ ஒரு ஜெர்க்கு, அந்த தண்டவாளத்தில் ஜெர்க்கு பிரேக்கு ரெண்டும் சேர்ந்த ஒரு விஷயம். உடனே அந்த அந்த யங் யங் மேன், அந்த இளம் வாலிபன் என்ன பண்ணுவான்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் தான் கையில் இருந்த இன்னொரு செருப்பையும் தூக்கி போட்டுருவான். அப்போது அந்த பெரியவர் கேட்பார், என்னடா தம்பி ஒரு மாதம் தவமாக தவம் இருந்து அந்த செருப்பை வாங்கிட்டு போகிற, ஒரு செருப்பை விட்டுட்டேன், நீ செயினை பிடிச்சி இழுத்துட்டு இன்னொரு செருப்பை வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, அந்த செருப்புக்கு மரியாதை உண்டு, அது நான் இல்லைன்னு சொல்லலை, நான் செயினை பிடிச்சி இழுத்தேன்னா எவ்வளோ பேரோட வேலைகள் கெடும், எவ்வளோ பேர் நேரத்துக்கு பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, அது கெட்டு போயிடும். ரெண்டாவது செருப்பை ஏன் தூக்கி அடித்தேன்னா, ஒரு செருப்பை எடுக்கிறான், அது அவனுக்கும் பிரயோஜனம் கிடையாது, இன்னொரு செருப்பு ஏன் இருக்கு, அது எனக்கும் பிரயோஜனம் இல்லை, அட்லீஸ்ட் அவனாவது பிரயோஜனப்பட்டு போயிடுமேன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் தான். அப்போது உச்சக்கட்ட துன்பத்திலும் அடுத்தவன் சங்கடப்படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த புத்தனாக நீங்கள் நடிக்க வேண்டாம், புத்தனாக மாற வேண்டாம். நீங்கள் வந்து நீங்கள் நீங்களாக யதார்த்தவாதியாக இந்த பிரபஞ்சத்துடன் இயைந்து போகக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, புத்தனாக நடிப்பவர்கள் யாரெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, வெரி சிம்பிள், நீங்கள் எந்த சூழ்நிலையும் உங்கள் இரக்க சூழ்நிலையை விட்டுறாதீங்க. நீங்கள் இரக்க மனப்பான்மையை வந்து துறந்துடாதீங்க. எந்த சூழ்நிலையும் அடுத்தவர்களை பற்றி திங்க் பண்ணுங்க, அடுத்தவர்களை பற்றி யோசனை செய்யுங்க அப்படின்றதான் இதோட விஷயம். இதில் இது இந்த விஷயம் அடையணும்னா அது வளர்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்கிறேன், பிள்ளைகள் இப்போ எனக்கு வந்து ஒரு பிருந்தான்னு ஒரு சகோதரி உண்டு தஞ்சாவூரில். அவங்க பொண்ணு ஹரிணின்னு சொல்லலாம். அவங்களாம் பார்த்தீங்கன்னா அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து அந்த வீடியோ பார்ப்பாங்க. அதுபோல் ஒரு யங் கிட்ஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா அவங்க லைஃப் மாறணும். அது வந்து இளம் வயசுலேயே மாறிட்டா ஓகே, இல்லை பிற்காலத்தில் அது வந்து மாறுது அப்படின்னா அது கொஞ்சம் டஃப் கால் தான். இப்போ நான் காலம் ஃபுல்லாக கெட்ட விஷயங்களை பண்ணிவிட்டு ஒரே நாளில் நான் புத்தராக மாற முடியாது. நானும் நடிச்சிருப்பேன் இல்லையா? இப்போ தான் வந்து மேக்கப்லாம் களைஞ்சிட்டு நான் நானாக இருக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இருக்க இருப்பதற்கு முயற்சி செஞ்சு செஞ்சிட்ருக்கேன். ஸோ அது போல் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இது உபயோகரமாக இருக்கும். அந்த ரெண்டாவது விஷயம் இயற்கையாக நடக்கணும் அப்படின்றதான் விஷயம். இதெல்லாம் வந்து ரெண்டு பசங்க, அசன் உசைன் அப்படின்னு ரெண்டு பசங்க. அசன் பெரியவன், உசைன் சின்னவன். ஏதோ ஒரு சண்டையில் ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. அவங்க அம்மா பாத்திமாவுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது இது கேள்விப்பட்ட உடனே. இப்படின்னு ஒரு ரெண்டு பசங்க பேசாமல் இருக்காங்களேன்ட்டு. ஃபாத்திமா யாருன்னா, ஃபாத்திமா யாருன்றதோட இந்த பிள்ளைங்களோட தாத்தா வந்து பாட்டனார் யாருன்னா நபிகள் நாயகம். அப்போது நபிகள் நாயகத்து வீட்டுடைய வழித்தோன்றல்கள் வந்து இப்படி இருந்தால் எப்படி அப்படின்ற ஒரு व्यசனப்பட்டு அந்த பாத்திமா வந்து ஒரு ஓரமாக சிந்தனை பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு சிந்தனை வருகின்றது அவங்களுக்கு. அப்போ உசைனையும் அசனையும் கூப்பிட்டு, சின்னவனே பெரியவனே, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமிடம் மூன்று நாட்கள் பேசாமல் இருந்தால் அது பெரிய பாவமாக நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு. அது கொலை குற்றத்துக்கு ஒவ்வான விஷயம். இப்போ அசன் உசைனை கொலை பண்ண மாதிரி, உசைன் அசனை கொலை பண்ண மாதிரி, இது நம்ம தப்பு, இந்த தப்பை பண்ணலாமா அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த சின்னவன் அந்த உசைனி என்ன பண்ணுவான்னா, அம்மாட்ட சொல்லுவானா, அம்மா என்னம்மா என்னை போய் இப்படி சொல்லிட்டீங்களம்மா, எங்களை போய் இப்படி சொல்லிட்டீங்களம்மா, நாங்கள் அப்படிப்பட்டவங்க இல்லைம்மா, ஆனால் சண்டை போட்டது உண்மைம்மா, எனக்கும் அண்ணனுக்கும் சண்டை வந்து உண்மை, நான் ஏன் பேசாமல் இருக்கேன் அப்படின்னா, பேசாமல் இருந்தால் அது பாவன்றது தெரியும், அது வந்து ஹராம்ன்றது தெரியும், அது கொலை குற்றத்துக்கு ஒப்பானதுன்றது தெரியும், நான் என் சொந்த அண்ணனையே கொலை பண்ணதுக்கு சமமானதுன்னு தெரியும், ஆனால் நான் பேசாமல் இருப்பதற்கு காரணம், இப்படி பேசாமல் இருக்கும்போது யார் முதலில் சலாம் சொல்கின்றார்களோ அவருக்கு தான் எல்லா புண்ணியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் சலாம் சொல்லிட்டா எனக்கு புண்ணியம் வந்துருமா, என் அண்ணனுக்கு அந்த புண்ணியம் போகணுன்னா தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கமான்னு அவன் அழுவான். உடனே அந்த பெரியவனும் அவனை கட்டி பிடிச்சி அழுவான். அந்த அசனும் உசைனையும் உசைனும் வந்து ரெண்டு பேரும் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து பெருமைப்படுவாங்களாம், பிள்ளைகள் எப்படி வளர்ந்துருக்காங்க, எப்படி வள வளர்க்கப்பட்டிருக்காங்க, இது வந்து பெரிய மகிழ்ச்சியான விஷயமாக அவங்க நினைப்பாங்க. அப்போது நல்லா கவனிச்சுங்க, பிரச்சனை இருக்கின்றது, பிரச்சனையில் கூட என்னுடைய அண்ணன் ஜெயிக்க வேண்டும், என் அண்ணனுக்கு புண்ணியம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு குழந்தை நினைக்கிறதுனா, இது ஏதோ இஸ்லாமிய மார்க்க கதையாக நான் உங்ககிட்ட நான் சொல்ல ஆசைப்படல. இது இந்து மார்க்கத்துலேயும் நிறைய கதை உண்டு, கிறிஸ்துவ மார்க்கத்துலேயும் நிறைய கதை இருக்கலாம். விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த விட்டு கொடுத்து போகிறது, அந்த அதாவது பிரச்சனையோட என்ன சொல்கிறது, ரொம்ப லோயஸ்ட் வெப்பில் லோயஸ்ட் ஒரு பாயிண்டில் நம்ம இருந்தாலும் அந்த இடத்துல கூட நம்ம நம்மளை பற்றி நம்ம திங்க் பண்ணாமல், நம்மளை பற்றி நம்ம யோசிக்காமல், அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு புண்ணியம் வரணும், அடுத்தவங்க சங்கடப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய எண்ணம் பார்த்தீங்களா, அது பிறப்பில் தான் உருவாக்க முடியும், ப்ராட்டப்பில் தான் உருவாக்க முடியும். அதாவது வளர்க்குற அம்மா கையில் தான் இருக்குது. அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மாமனிதனாவதும் வந்து திருடனாவதும் அம்மா வளர்ப்பில் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல அம்மாவாக இருந்தால்தான் ஒரு ஒளிமயமான சமுதாயத்தை உருவாக்க முடியும். அப்போது அந்த உசைன் அண்ட் ஹசனுடைய கதை கடந்து போகக்கூடிய கதை கிடையாது. இது நம்ம பிள்ளைகளுக்கு தெரியணும். இது இருந்தால்தான் நான் சொன்ன இதுக்கு முன்னாடி இருந்த எனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ரெண்டும் ஒரே மாதிரி விஷயம்தான். ஆனால் அடுத்த நாள் சந்தோஷமாக இருக்கட்டுமே. நான் வந்து என்னுடைய கஷ்டத்துக்காக ஒரு விஷயத்தை நான் வந்து ஒரு செயலாக மாற்றுறேன் அப்படின்னு சொன்னால், இதனால் ஒரு பத்து பேர், நூறு பேர், ஆயிரம் பேர் பாதிக்கப்படுவாங்கன்னும் போது அந்த இடத்துல குனிஞ்சு போகக்கூடிய ஹேபிட் தான் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் கிரேட்டஸ்ட். ஸோ நானும் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் சிம்பிள் தான். எனக்கும் மரணம் உண்டு, உங்களுக்கும் மரணம் உண்டு, கேட்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மரணம் உண்டு. அந்த மரணம் என்பது எப்படி இருக்குன்றது யாருக்கும் தெரியாது. மரணத்துக்கு பிறகு என்ன நடக்குன்றது யாருக்கும் தெரியாது. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர், அவ்வளோதான். அப்போது எதுக்கு வந்து தர்க்கங்கள் பண்ணிட்டு, எதுக்கு கோபங்களை வந்து விதைத்து கொண்டு, எதுக்கு சண்டை போட்டுக்கொண்டு? பணம் முக்கியம், பணம் பிரதானம் இல்லை என்று சொல்லவில்லை. பணம் சம்பாதித்த பிறகு பணம் முக்கியம் இல்லை என்று நீங்கள் சொல்லலாம். பணம் சம்பாதிக்க முன்னாடி பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லாதீங்க. அட் the same time பணம் சம்பாதிப்பதை குறிக்கோளாக வைத்துக் கொள்ளக்கூடிய நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் பயணப்படும் போது, அந்த பணம் என்கின்ற இலக்கை நோக்கி பயணப்படும் போது நமக்கே நமக்கான ஆட்களை இழந்துடாதீங்க. நான் என்னை நான் என்னை பெருமையாக நினச்சிப்பேன். நான் என்னுடைய அன்பு சகோதர சகோதரி அத்தனை பேருக்கு நான் சொல்கிறது, இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில், ஒரு பெரிய பிரச்சனை, அதில் நான் தலையிட்டு அது தீர்வு காணப்பட்டது. அது வெளியில் யாருக்குமே தெரிய வராது, அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். அது அதை நான் சொல்லவும் ஆசைப்படல. நான் வந்து இது இது ஆக்சுவலாக வந்து இது சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, இது சில விஷயங்கள் சொல்கிறதுல. சரி, the point very clear. நான் வந்து எலாபரேட் பண்ணல, நான் சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயம் நான் சொல்ல விரும்பல. என்னை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிளான ஒரு லைன் அண்ட் லென்த்தில் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னா, என்னை யாராவது இழக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இழப்பு எனக்கு இல்லை, எனக்கு அந்த வலி இருக்கும். ஆனால் என்னை இழப்பவர்களுக்கு அது மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கின்றது. நான் வந்து நல்லவனா கெட்டவனா இந்த ஆராய்ச்சி வேண்டவே வேண்டாம். நான் கெட்டவனாகவே இருந்துட்டு போகிறேன், நல்லவனாகவே இருந்துட்டு போகிறேன், நல்லவன் கெட்டவன், என் தலைவன் சீமான் செயல கேடு கெட்டவன், இப்படி வேணா இருந்துட்டு போகலாம், அதெல்லாம் மேட்டர் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் வந்து என்னை சுற்றி பின்னப்பட்டிருக்கின்றது. எனக்கு ஒரு வளையம் இருக்கின்றது, ஒரு பாதுகாப்பு வளையம்னு சொல்லலாம். இது வந்து இசட் ப்ளஸ் நரேந்திர மோடிக்கான பாதுகாப்பு வளையத்தோட ரொம்ப ஸ்ட்ராங்கான பாதுகாப்பு வளையம் என்பதை நான் பல முறை உணர்ந்திருக்கின்றேன். அதை வந்து நிறைய பேர் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்ச இடத்துல இறந்து போன விஷயங்களையும் நான் பார்த்துருக்குறேன், சங்கடப்பட்ட விஷயங்களையும் நான் பார்த்துருக்குறேன். என்னோடய நோக்கம் வந்து நான் ஏதோ வந்து மனித பிறவியில் அதையும் தாண்டி புனிதவன் சொல்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து இது என்னுடைய முன்னோர்கள் பண்ண புண்ணியம், என்னோடய அப்பா அம்மா பண்ண புண்ணியம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம், நான் செய்த நல்ல காரியங்கள் இருக்கலாம். அப்போது உங்களுக்கும் அது போல் வளையம் பின்னப்படணும் அப்படின்னு சொன்னால் நல்லதை நினைங்க, நல்லதை பேசுங்க, நல்லதை சிந்தியுங்கள், நல்லதை கேளுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று மற்றொன்றோடு ஒன்று கனெக்டடான ஒரு விஷயம். நொடித்துளியுமாக இந்த மூன்று விஷயங்களும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்த விஷயம், ஒரு வளையம் போல், ஏபிசி வளையம் போல். ஸோ கொஞ்சம் சுதாரித்து உங்களை அடுத்த கட்டம் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நகர்த்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கில்லை, வாழ்க்கை கொண்டாடுவதற்கு. கொண்டாடி தீர்ப்போம். மரணம் என்கின்ற ஒரு விஷயம் நம்மை கட்டி அணைப்பதற்குள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் பறைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம்.